வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெல்ல மெல்ல அத்தியாயம் ஐந்து. வெங்கடேசும் தங்கமும் ஒன்பது மணி வண்டியில் வருகிறார்கள். பெற்றோரை பார்க்க போகும் குஷியில் வீட்டை ரெண்டு பண்ணி கொண்டிருந்தார்கள். ஞாயிற்றுக்கிழமை வேறு, அட்டகாசத்துக்கு கேட்க வேண்டுமா? காலையில் எழுந்து அப்பா அம்மா பவானி ராமுவுக்கு காப்பி கலந்து கொடுத்து தானும் குடித்த பின் அவசரமாய் குளித்துவிட்டு பங்களாவுக்கு போனாள் அகிலா. மாமிக்கு காய்கறி நறுக்கி கொடுத்து வடைக்கு அரைத்து அப்பளம் கருவடாம் பொரித்து கொடுத்த பின் நான் போய் சமையலை முடிச்சுட்டு வரேன் மாமி என்று கிளம்பினாள். புறப்பட்டவளை கொஞ்சம் இரு என்று சொல்லி நிறுத்தினாள் வேதம். அப்போதுதான் தோட்டக்காரன் கொண்டு வைத்து போயிருந்த கூடையை எடுத்தாள். பச் பச் என்று கூடை கொள்ளாமல் வெண்டைக்காய்களும் இரண்டு பீர்க்கங்காய்களும் இருந்ததை அப்படியே அகிலாவிடம் கொடுத்தாள். நான் இரண்டு தடவை சமைச்சிட்டேன், திரும்ப இன்னைக்கு வதக்கினா பையன்கள் மூஞ்ச காட்டுவா, நீ எடுத்துட்டு போ, நான் திரும்ப ரெண்டு நாள்லே பறிச்சுக்கிறேன். மாமி கொடுத்ததை வாங்கி கொண்டு பின்பக்க கதவு வழியாய் தோட்டத்தில் இறங்கி வீட்டை நோக்கி நடந்தாள் அகிலா. கூடை வெண்டைக்காயை என்ன செய்வது என்று அவளுக்கு மலைப்பாகவே இருந்தது. வெண்டைக்காய் வதக்கி கறி பண்ணினால் நன்றாய் இருக்கும். ஆனால் அத்தனை எண்ணெய்க்கு எங்கே போவது? மாச கடைசி, இனி நாளை முதல் தேதி எண்ணெய் வாங்கின பிறகே அந்த மாதிரியான கறி சமையலை மனசால் நினைத்து பார்க்க முடியும். நேற்று பூ கட்டும்போது அவள் அரிசி குறைவால் சாப்பிடாததை புரிந்து கொண்டு பூக்களை கட்டி முடித்து அவள் கிளம்பும்போது மரக்கால் அரிசியை மாமி எடுத்து கொடுத்து, இன்னைக்குத்தான் நெல் அரைத்தேன், உனக்கு மரக்கால் கொடுப்பதால் நான் குறைஞ்சு போயிட மாட்டேன், என் பிடி என்று அதட்டலாய் சொன்னதை மீற முடியாமல் அகிலா அதை வாங்கி கொண்டு வந்தாள். இரவு வடித்தது போக பாக்கி இருக்கும் அரிசி இன்றைக்கும் நாளைக்கும் வெள்ளம். சமையல் கட்டில் காய்கறிகளை வைத்துவிட்டு என்ன சமைக்கலாம் என்று யோசித்தாள் அகிலா. நாளைக்கு முதல் தேதி, சாயங்காலம் அப்பாவுக்கு சம்பளம் வந்துவிடும். போய் எண்ணெய் மற்றும் மளிகை சாமான்கள் வாங்கி வந்துவிட்டால் நாளை மறுநாள் பருப்பு போட்டு சாம்பார் வைத்து வெண்டைக்காய் வதக்கல் கறி பண்ணலாம். நல்ல சமையலாய் சமைத்து நாலைந்து நாளாக போகிறதே. ஐந்தாறு வெண்டைக்காய்களை இன்றைய வத்தல் குழம்பில் போட எடுத்து வைத்துவிட்டு பாக்கியை அலம்பி ஈர துணியில் சுற்றி வைத்தாள். பீர்க்கங்காய்களையும் ஒதுக்கி வைத்த வெண்டைக்காய்களையும் நறுக்க உட்கார்ந்த போது ஒரு கையில் பம்பரமும் மறு கையில் கயிறுமாய் வந்தான் ராமு. ஞாயிற்றுக்கிழமை அல்லவா? அப்பா வாசலில் அமர்ந்து கணக்கு புஸ்தகங்களை திரித்து கொண்டிருந்தார். அம்மா குளித்துவிட்டு ஸ்லோகம் சொல்லி கொண்டிருந்தாள். பவானி எதிர் வீட்டு பெண்களுடன் பாண்டி ஆடுவதில் ஈடுபட்டிருந்தாள். இது நாழிகை சந்திரன் சுரேஷுடன் பம்பரம் ஆடிக்கொண்டிருந்த ராமு இப்போது வேர்த்த முகமும் மண் கையுமாய் உள்ளே அக்காவிடம் வந்தான். என்னடா அதுக்குள்ளே உள்ளே வந்துட்ட?
மணி எட்டு கூட ஆகலையே. ஞாயிற்றுக்கிழமைனா ஐயா ஒன்பது மணி ஆனாலும் உள்ளே வரமாட்டாரே. நான் விளையாட ரெடித்தான். ஆனால் சந்திரன் சுரேஷை வேதா மாமி குளிக்க கூப்பிட்டா. அவ அம்மா அப்பா வர நாழி ஆயிடுத்தாமே, ரெடியாக இருக்க வேண்டாமா? நீயும் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வாடான்னு வந் வாடானா வந்துட்டேன். சரி போ, கிணத்திலே தொட்டியிலே தண்ணி நிரப்பி வச்சிருக்கேன், குளிச்சுட்டு வா ஓடு. கூடையில் இருந்த பச்சை வெண்டைக்காய்களை பார்த்தான் ராமு. ஹை, வதக்கின கறியாக்கா இன்னைக்கு? அவன் குண்டு கண்களையும் அதில் எழுந்த ஆர்வத்தையும் பார்த்தபோது அகிலாவுக்கு சிரிப்பு வந்தது. நாக்கு ராமுவுக்கு ஒன்றரை முழம். வகையாய் சமைத்து போட்டால் சப் சப்பு கொட்டி கொண்டு சாப்பிட இவன் ரெடி. இல்லடா, நாளைக்கு எண்ணெய் வாங்கின அப்புறம்தான் வதக்கல். பின்ன இன்னைக்கு என்ன? வெண்டைக்காய் வத்தல் குழம்பு, பீர்க்கங்காய் துவையல். ஹை, துவையல் கூட எனக்கு பிடிக்கும். குழம்புக்காக அகிலா நறுக்கி போட்டிருந்த வெண்டைக்காய் காம்புகளை எடுத்து இரண்டு கன்னங்கள், மூக்கு, தாவங்காட்டை நெற்றியில் ஒட்டி கொண்டான் ராமு. பின்னர் கோமாளி போல் முகத்தை கோணி கோணி அகிலாவுக்கு வேடிக்கை காட்டினான். சின்ன வயசில் எல்லா குழந்தைகளுமே ஒரே மாதிரி தான் இருப்பார்களா? அம்மா எப்போது வெண்டைக்காய்களை நறுக்கினாலும் அந்த காம்புகளை எடுத்து கொழ கொழவென்று பிசின் போல இருக்கும் பக்கத்தை தானும் முகத்தில் ஒட்டி கொண்டு அம்மா நான் பஃபூன் என்று சின்ன வயசில் குதிகலித்தது இப்போது அகிலாவுக்கு நினைவு வந்தது. வேதா மாமி வீட்டிலும் அப்படித்தான். மாமியை காய் நறுக்க விடாது பேர பிள்ளைகள் அடி காம்புகளை எடுத்து போய் தங்கள் உடம்பில், சுவர்களில், ஏன் மாமியின் முக முதுகில் அவற்றை ஒட்டி சந்தோஷிப்பார்கள். சின்ன வயசில் எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி தான் இருப்பார்களா? வயசாக ஆகத்தான் அவரவருள் தோன்றும் சில தனித்தன்மை தனித்தனி குணங்கள் உயர்ந்து விடுமா? லலிதாவும் சுவாமியும் கூட இப்படித்தான் வெண்டைக்காய் காம்புகளை ஒட்டி கொண்டு வேடிக்கை காட்டியிருப்பார்களா? நேற்று வேதா மாமி சுவாமியையும் அவன் மனைவியையும் பார்த்ததாக சொன்னதிலிருந்து அண்ணாவை பற்றி தனது சிந்தனைகள் அதிகம் படுவதை அகிலா உணர்ந்தாள். மன்னியை ஒரு தடையாவது பார்க்க வேண்டும் என்று மூன்று வருஷங்களாய் ஊறி போன ஆசை இப்போது குறுகுறுத்தது. எப்படி பார்ப்பது, எங்கே என்று தெரிந்தாலாவது ராமுவை துணைக்கு கூப்பிட்டு கொண்டு போகலாம். வகையாய் இன்று ஞாயிற்றுக்கிழமை, அவனுக்கு பள்ளி லீவு தான். ஆனால் எங்கே போவது? மாமியிடம் அண்ணா சரியாக பேசவில்லையாமே. அவன் மனசில் எத்தனை வருத்தமோ கோபமோ. வாசலிலேயே நிறுத்தி மூன்று வருஷங்களுக்கு முன் அண்ணாவை அப்பா அனுப்பித்த பிறகு அவன் அவளை பார்க்கவில்லை. விஷயம் தெரிந்த முதல் நாள் இரவும் மறுநாள் காலை மகன் வந்த போதும் வாயை திறந்து ஆத்திரத்துடன் கத்தாமல் அழுது தீர்த்த சாரதாவின் கண்ணீர் இரண்டு நாட்களில் சுத்தமாய் வற்றி போனது. எனக்கு இனி சுவாமி என்கிற பிள்ளையே இல்லை என கட்டின கணவன் தீர்மானம் செய்த பிறகே வாயை திறந்து அவரிடம் எதுவுமே கேட்காமல் அவருக்கேற்ற பத்தினியாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற அவளது வைராக்கியம் மறுவாரம் தபாலில் சுவாமியின் கல்யாண பத்திரிகை வந்ததும் கரைந்து போயிற்று. முதலில் பத்திரிகையை பார்த்தது அகிலாம்தான் அகிலாதான். மூன்றாம் மனிதன் ஒருவரின் கல்யாண இன்விடேஷன் போல போஸ்ட்மேன் விசிறி எறிந்துவிட்டு போவதை எடுத்து பார்த்து தன் அண்ணனின் திருமண பத்திரிகை என்று புரிந்து கொண்டதும் அவள் நெஞ்சில் துக்கம் பந்தாய் உருண்டு எழுந்து தொண்டையில் அடைத்தது. அன்றைக்கு அண்ணா எத்தனை விட்டேத்தியாய் பேசினான். பிறந்து வளர்ந்த குடும்பத்தின் மேல் இல்லாத பாசம் புதிதாய் வந்த சபிதா மேல் உண்டாகணும் என்றால் அவன் அவள் மேல் எத்தனை தீவிர அன்பு வைத்திருக்க வேண்டும். சபிதா எப்படி இருப்பாள்? சுவாமி சிவப்பு அழகு, அவனுக்கு ஏற்ற தினசில் கண்ணுக்கு நன்றாய் இருப்பாளா? தெலுங்கர் கல்யாணம் எப்படி இருக்கும்? நம்முடைய மாதிரியா இல்லை வித்தியாசமாகவா? முகூர்த்தம் இரவு ஒரு மணியிலிருந்து ஒன்றைக்குள் என்று போட்டிருக்கிறதே, அகால நேரத்தில் முகூர்த்தம் வைப்பது அவர்கள் வழக்கமா? மலை போல நம்பிய அண்ணன் மேல் அகிலாவுக்கு கோபமே இல்லை. ஆனால் வருத்தம் உண்டு. புத்திசாலி, சாமர்த்தியமாய் பொறுமையுடன் இருந்து அப்பாவை எப்படியாவது சம்மதிக்க வைத்து நல்ல பெயருடன் பிரிந்து போகாமல் இப்படி திடீரென குண்டை போட்டு கெட்ட பெயருடன் பிரிந்து போகிறானே என்ற வருத்தம். அண்ணா சம்பாதித்து பணம் சேர்த்து தன் கல்யாணத்தை அமர்க்கலமாய் நடத்துவான், நடத்த வேண்டிய க வேண்டிய கடமைப்பட்டவன் என்றெல்லாம் அவள் மனசுக்குள் சத்தியமாய் நினைத்து பழகாததால் அண்ணா சுயநலக்காரன், என் வாழ்க்கையை அமைத்து கொடுக்காமல் ஏமாற்றி விட்டான் என்று ஒரு கணம் கூட நினைத்து கோபப்படவில்லை. அதுதான் அகிலாவின் அலாதி குணம். அழைப்பிதழை பார்த்தாலோ இல்லையோ சாரதா எரிச்சலாய் வெடித்தாள். பாவி, மகா பாவி, வீட்டுக்கு மூத்தவளால் தான் நாம் சுகப்படவில்லை. இந்த பையனாலாவது நமக்கு விமோசனம் கிடைக்கும்னு நம்பியிருந்தேனே, எல்லாம் வீணாயிடுத்தே. பெற்றவர்கள் கூட பிறந்தவர்களை விட அந்த தெலுங்கு காரியம் அவனுக்கு வசதியாக போய்விட்டாளே. பத்தொன்பது வயசு தங்கை குதிராட்டம் இருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்து வைப்போம் என்ற எண்ணம் இல்லை. இருபத்தி ரெண்டு வயசில் இவனுக்கு இப்போ என்ன கல்யாணம்? இங்கே தினம் செத்து செத்து பிழைக்கிற என்னை கவனிக்க ரெண்டு வார்த்தை இதமா அம்மா எப்படி இருக்கேன்னு கேட்க துப்பில்லாதவனுக்கு அந்த பெண்ணோடு பாட்டி படுத்த படுக்கையாக இருக்கிறது மட்டும் மனசுலே உறுத்துறதாமே. ஐயோ, இவனை பெத்த வயிற்றுலே பிரண்டையை தானா வச்சு கட்டிக்கணும், இவன் தான் உங்களை தாங்க போகிறான்னு மலை போல நம்பிட்டு இருந்தேனே, என்னாச்சு பார்த்தேலா?
என் பெத்த வயிறு துடிக்கிறதானா? அவன் நன்னா இருப்பானா? சாரதா கதறின கதறலை கேட்டு வேதா மாமி கூட வந்து விட்டாள். பவானியும் ராமுவும் மிரண்டு போய் நின்று விட்டனர். மகாதேவன் வாயில் துண்டை அடைத்து கொண்டு சுவரில் சாய்ந்து விட்டார். நிலைமையை சமாளித்தது அகிலாதான். அம்மா, உனக்கு என்ன ஆச்சு? அண்ணா நம்மையெல்லாம் விட்டுட்டு போயிட்டான் என்கிறதுக்காக இப்படி கல்யாண பத்திரிகையை பார்த்து குமுறி அழறது தப்பம்மா. ஆயிரம் இருந்தாலும் அவன் உன் பிள்ளை. எங்கேயாவது அவன் நன்னா இருந்தா இருந்தால் சரின்னு சொல்லாமல் இந்த மாதிரி வாயில் வந்தபடி கத்திண்டு அழுதுண்டு சீச்சி, இதெல்லாம் நன்னா இல்லைம்மா. உன் கோபத்தை அடக்கிக்கோ. லலிதா அக்காவை கொடுத்தான் இருபது வருஷம் வளர்த்தேன். நிறைய செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். பெண் என்கிற காரணத்துக்காக அவள்கிட்ட இருந்து பதிலுக்கு நீ என்ன எதிர்பார்த்த? அண்ணா பிள்ளையாய் பிறந்த தோஷத்துக்காக நீயாகவே அவனிடம் என்னவோ எதிர்பார்த்து ஏமாந்து ஏன் வையணும்? அண்ணாவையும் ஒரு பெண் மாதிரி மனசுல நினச்சிக்கோ. அவனுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் வந்து அதை அண்ணா உபயோகப்படுத்தின்றான். அண்ணா குடும்பத்தை தாங்க போகிறான்னு நீயே கற்பனை பண்ணிண்டு இன்னைக்கு அவனை குத்தம் சொல்கிற. அது தப்பம்மா. அப்பா இருக்கார் நம்ம எல்லாம் காப்பாற்ற. அப்புறம் நமக்கு என்ன வேணும்? கோபத்தை அடக்குமா. சின்ன குழந்தையை சமாதானம் செய்வது போல சொல்லி தாயை தேற்றினாள் அகிலா. அதன் பிறகு அந்த வீட்டில் சுவாமி என்ற பெயரை தப்பி தவறி கூட ஒருவரும் சொன்னதில்லை. ஆனால் அகிலா மட்டும் கல்யாண அழைப்பிதழை பத்திரமாய் தன் உடைமைகள் நடுவில் வைத்து கொண்டிருந்தாள். நிஜமாகவே அவளுக்கு அண்ணா மேல் கோபமில்லை. அழகான மனைவி, நிறைய சொத்து, வாழ்க்கையில் சௌகரியங்கள் என்று ஒருவனை தேடி வரும்போது அவற்றை வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்க எத்தனை பேருக்கு மனசில் திடமிருக்கும்? ஆயுசு பரியந்தம் இந்த குடும்பத்துடன் மன்றாடி இல்லாமையில் உழன்று கொண்டிருப்பதை விட இவர்களை உதறுவதன் மூலம் தன் வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்வது அவனுக்கு பிடித்திருந்தது. இதில் என்ன தப்பு? லலிதா கல்யாணமாகி கணவனுடன் சௌக்கியமாய் வாழவில்லையா? அவளால் இந்த குடும்பத்துக்கு என்ன ஆதாயம்? அதுபோலத்தான் அண்ணாவின் சமாச்சாரமும். அவர்களாவது நிம்மதியாய் சந்தோஷமாய் இருக்கிறார்களே, அதை நினைத்து சந்தோஷப்படத்தான் வேண்டும். மன்னி கர்ப்பமாய் இருப்பதாக வேதா மாமி சொன்னதை நினைக்கும் போது அகிலாவுக்கு உண்மையிலேயே சந்தோஷமாய் இருந்தது. நல்ல விதமாய் குழந்தை பிறந்து அவர்கள் சௌக்கியமாய் இருக்க வேண்டும் என்று நேற்று மாலை வீட்டுக்கு வந்து கடவுளுக்கு விளக்கேற்றி நமஸ்கரித்த போது கூட வேண்டிக் கொண்டாள். அக்கா அக்கா, தங்க மாமி வந்தாச்சு. கிணற்றடியில் குளித்து கொண்டிருந்த ராமு பெருசாய் குரலை எழுப்பினான். சிந்தனையில் ஆழ்ந்திருந்த அகிலா திடுக்கிட்டு எழுந்தாள். பரபரவென்று குதி கொதித்து கொண்டிருந்த குழம்புக்கு மாவு கரைத்து விட்டு இறக்கி வைத்தாள். நீ போ அகிலா, பாக்கியை நான் பார்த்துக்கிறேன் என்றாள் சாரதா.
துவையலை உன்னால் அரைக்க முடியாதம்மா. சாதத்தை வடித்து ரசத்தை வை. துவையலுக்கு நான் வந்து வரைத்து அரைக்கிறேன். என்ன? தினமும் உட்கார்ந்துட்டு தானே இருக்கேன். இன்னைக்கு உடம்பு கொஞ்சம் சொன்ன பேச்சை கேட்கிறது. நானா நானே மெதுவாக துவையலை அரைச்சிட்டு அப்பாவுக்கு சாதம் போட்டுடுறேன். இதுக்காக நீ தங்கத்தோடு இரண்டு வார்த்தை கூட சரியாய் பேசாமல் காலில் வெந்நீரை கொட்டிண்டு ஓடி வராதே. என்ன? நான் மத்தியானமாக வரேன்னு சொல்லு. கிளம்பு. வேதா மாமி கொடுத்த காஃப் சிரப்பு நன்றாய் வேலை செய்திருந்தது. அம்மாவின் இருமல் இழுப்பு இரண்டுமே நேற்று இன்றும் தேவலைத்தான். எழுந்து கையை அலம்பி தன் தலையை வாரி கொண்ட அகிலா நாலே எட்டில் பங்களாவை அடைந்தாள்.